kovai Pannimadai ஊராட்சியை பன்னீர்மடை ஊராட்சி என பெயர் மாற்றம் செய்ய பரிந்துரை. மேற்கு தொடர்ச்சி மலையையொட்டி பொன்னூத்து மலையிலிருந்து சிற்றோடைகள் வழியாக வரும் தண்ணீர் தெளிந்த பன்னீர் போல தேங்கி நிற்கும். அதை மரத்தாலான மடை கொண்டு தேக்கி வைப்பார்கள். அந்த மடையை திறந்து இந்த கிராம மக்கள் தண்ணீரை குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கு பயன்படுத்தி வந்துள்ளார்கள். இதனால் அந்த பகுதி பன்னீர் மடை என்று கிராம மக்களால் அழைக்கப்பட்டு வந்தது. ஆனால் காலப்போக்கில் அந்த பெயர் மருவி பன்னிமடை என்று ஆகிவிட்டது. பல்லாண்டுகளாக இந்த பெயர் ஊர் மக்களுக்கு சில வருத்தங்களை ஏற்படுத்தி வந்த நிலையில் அதை மாற்றுவதற்கான முயற்சி இப்போது வேகம் எடுத்துள்ளது. அதன்படி கோவை மாவட்ட நிர்வாகம் பன்னிமடை ஊராட்சி என்பதை பன்னீர்மடை ஊராட்சி என்று பெயர் மாற்றம் செய்ய பரிந்துரை செய்திருக்கிறது என தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த மாற்றத்திற்கான ஊராட்சி மன்றத்தின் தீர்மான நகல் கூடிய முன்மொழிவுகள், ஆவணங்கள் ஆகியவற்றை இணைத்து சென்னையில் உள்ள ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை இயக்குநர் அலுவலகத்திற்கு அண்மையில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.